Aranthai Amulu channel நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச 7 வகையான பதார்த்தம் தான் செய்ய போகிறோம். இந்த பலகாரங்கள் செய்கிறதுக்கு நம்ம முன்கூட்டியே மாவெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பலகாரங்கள் தான். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புது புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரெசிபி நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவலில் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி 2 கப் அளவு ஒயிட் அவல் எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ அளவு. அதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட 2 கப் அவலுக்கு 1 கப் அளவு வெல்லம் சேர்க்குறேன். அதோட ஒரு 3 ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அடுப்பில் பேன் வச்சு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் அதில் நமக்கு விருப்பமான நட்ஸை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 20 முந்திரி பருப்பும் 10 பாதாம் பருப்பும் கட் பண்ணி சேர்க்குறேன். இது கொஞ்சம் வறுபடட்டும். ஸோ செவந்துடுச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு திராட்சையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அந்த நெய்யோடு அப்படியே நம்ம மிக்சிங் பவுலில் ஏற்கனவே அவல் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து சூடாக இருக்கும். ஸோ முதல்ல ஒரு கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிக்க வரலை அப்படின்னா ஒன்றும் பதட்டப்பட வேணாம். நெய் கொஞ்சம் சூடு பண்ணி அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த அவல் லட்டு. நான் அன்றைக்கி வெள்ளை அவலில் செஞ்சுருக்கேன். இதையே நீங்கள் சிவப்பு அவல் இருந்தால் அதுலேயும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான அவல் லட்டு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, அடுத்தது தட்டை செய்ய போகிறோம். தட்டை செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. ஸோ இதை சேர்த்துக்கிறோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள். அடுத்து 1 ஸ்பூன் மிளகு பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூன் எள்ளு. அடுத்து பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஸோ தட்டை மொறுமொறுன்னு வர்றதுக்காக இது கூட சூடான எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம அதில் சேர்த்துருக்கக்கூடிய உளுந்த மாவு, பொட்டுக்கடலை மாவு ரெண்டும், உளுந்தையும் பொட்டுக்கடலையும் தனித்தனியாக கடாயில் லேசாக வறுத்துட்டு மிக்சியில் மாவை அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை தான் நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுச்சு. மாவோட பக்குவம் பார்த்துக்கோங்க, இந்த அளவு இருக்கணும். ஸோ இப்போ நம்ம தட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ மாவை இந்த மாதிரி உருட்டிட்டு நமக்கு தட்டையோட சைஸ் எந்த அளவு இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டைகள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உருட்டிட்டு ஏற்கனவே இந்த ஷீட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் நம்ம இந்த உருண்டைகள் சேர்த்துக்கலாம். எத்தனை உருண்டைகள் வந்து அந்த ஷீட்டில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். உருண்டைகள் சேர்த்தாச்சு. ஸோ அந்த ஷீட்டை அப்படியே அதில் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு டம்ளர் இல்லைன்னா அகலமான ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம அப்படியே அதை ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் போதும். நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த தட்டை வந்து நமக்கு ரொம்ப அழகாக கிடைச்சிடும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எடுக்கிற ஷீட்டோட சைஸை பொறுத்து நம்ம எத்தனை தட்டைகள் வேணால் ஒரே டைமில் செய்ய முடியும். ரொம்ப ரொம்ப டைம் சேவிங் மெத்தடு கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம தட்டைகள் ரெடி பண்ணி அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ தட்டை வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெயில் அந்த தட்டைகளை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக நம்ம அந்த தட்டை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்தது. கண்டிப்பாக அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு தட்டை ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்தபடியாக அவல் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ சிவப்பு அவல் எடுத்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா அந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடாமல் ஓரளவுக்கு அதோட பக்குவம் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சா போதும். 2 கப் அவலுக்கு 1/2 கப் அளவு வெல்லம் எடுக்கிறேன். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்தது. ஸோ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும். கரைஞ்சதும் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதில் ஒரு 5-6 முந்திரி பருப்பை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வறுத்துக்கலாம். அது கூட ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இந்த அளவு தேங்காய் வதங்கினதும் இது கூட நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது கூட ஒரு 3 ஏலக்காயை பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வடித்து வச்சுருக்க வெள்ளை கரைசல் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை தண்ணி வந்து அதிகமாகிட்டாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஸோ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் நம்ம கிளற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த பக்கம் வந்ததும் கொஞ்சம் ஆற விட்டுருங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததும் இதை நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டையாவோ அல்லது லட்டு மாதிரி உருண்டையாவோ நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். கிருஷ்ணருக்கும் ரொம்ப பிடிக்கும், நம்ம வீட்டு குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்த டிஷ் பார்க்கலாம். உப்பு சீடை செய்ய போகிறோம். அதுக்கு 1 கப் அளவு பச்சரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு, தேவையான அளவு உப்பு, 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவும் உளுந்த மாவும் தேவையான அளவு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். தட்டைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம், அடுத்து உப்பு சீடைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாவோட மொறுமொறுப்புக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சோடா உப்பும் சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ எல்லா மாவும் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு உப்பு சீடை செய்யும்போது வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உப்பு சீடை வந்து வெடிக்காமல் ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். அவ்வளோதாங்க, உப்பு சீடை அருமையாக தயாராகிடுச்சு. அடுத்தபடியாக நம்ம அப்பம் செய்ய போகிறோம். அப்பம் செய்கிறதுக்கு 1 கப் அளவு பச்சரிசி, 1/4 கப் அளவு உளுந்து, இது ரெண்டையும் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு பார்த்துக்கோங்க கன்சிஸ்டன்சி. இந்த அளவு பக்குவம் இருந்தால் போதும், அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். இது கூட 1/2 கப் வெல்லம், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/2 டீஸ்பூன் சுக்குத்தூள், ஒரு பழுத்த வாழைப்பழம் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வெல்லம் சேர்த்து அரைக்கிறதுனால இது கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். இதோட 2 டீஸ்பூன் எள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அப்பம் செய்கிறதுக்கு தேவையான மாவு தயாராகிடுச்சு. அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் மாவை தேவையான சைஸுக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அப்பம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். அடுத்து ஒரு பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம்.
ஸோ இந்த அளவு நெய் சேர்த்து நெய் சூடானதும் நம்ம ஏற்கனவே அப்பத்துக்கு ரெடி பண்ணோம் இல்லையா, அதே மாவை நம்ம இந்த நெய்யில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து நெய் அப்பம் வந்து நம்ம கிருஷ்ணருக்கு மோஸ்ட் ஃபேவரேட்னு கூட சொல்லலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நெய்யப்பம் இது. நெய்யப்பம் சூப்பராக தயாராகிடுச்சு. அடுத்த பலகாரம் செய்யலாமா? 1 கப் அளவு பச்சரிசி மாவு, அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு, 1 டீஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ முறுக்கு மாவு நமக்கு தயாராகிடுச்சு. ஸோ இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம முறுக்கு உரலில் சேர்த்து புளிய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த முறுக்கச்சு எடுத்திருக்கேன். முன்கூட்டியே முறுக்கு மாவு அரைக்கலைன்னாலும் இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்யக்கூடிய அருமையான முறுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையும் புழிஞ்சு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான முறுக்கு தயாராகிடுச்சு. இந்த பலகாரங்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.